ப்ரியன் சார், எண்ணிக்கை வந்து மருத்துவ மாணவர்களுடைய தேர்வு எழுதுகிற மாணவர்களுடைய எண்ணிக்கை ஒரு பக்கம் அதிகரித்து கொண்டிருக்கிறது.
நாம முன்னேறிட்டதா சொல்றோம், ஆனா இன்னும் பின்தங்கி போய்கிட்டு தான் இருக்கோம்.
அது அவருடைய வரவேற்பை காட்டுகிறது. இன்றைக்கு கூட பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டு மாணவர்களை நீட் பெருமளவில் ஈர்த்திருக்கிறது. சாமானிய சாதாரண குடும்பத்திலிருந்து மருத்துவத்துறையில் சாதனை படைப்பதற்கான வாய்ப்பு களம் இங்கே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. 10 ஆண்டுகளில் மருத்துவ இடங்கள் 2 மடங்காக உயர்ந்திருக்கு என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். NEET தேர்வு எல்லாருக்குமான வாய்ப்பை கொடுத்திருக்கு அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்கார்.
இந்த வாதம் சரியில்லைன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா 23ஆம் வருஷம் வந்து 3.71 lakhs 3,71,000 government ஸ்கூல்லேருந்து பசங்க பாஸ் பண்ணாங்க. அதில் மருத்துவம் எழுதினவங்க வந்து 12,997 பேர் தான் எழுதினாங்க. 12,997 பேர். இந்த வருஷம் 4 லட்சம் பேருக்கு மேலே +2 எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த வருஷமும் 13,000க்குள்ளே தான் எழுதியிருக்காங்க. இன்றைக்கி அப்போ என்ன ஏறி இருக்கா?
12,730 பேர். அதில் எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்கன்னு தெரில, அப்ளை பண்ணியிருந்தது அவ்வளோ.
இல்லைங்க, இன்றைக்கி எழுதுறவங்க எண்ணிக்கை பேப்பரில் வந்திருக்கு பாருங்கள்.
ஆமாம்,
அந்த 1.5 லட்சம் எழுதுறாங்கல்ல, அதில் வந்து 13,000க்குள்ளே தான் அந்த லிஸ்ட் இருக்குது. அப்போ போன வருஷமும் 13,000க்குள்ளே தான் இருக்குது, இந்த வருஷமும் 13,000க்குள்ளே தான் இருக்குன்னா எங்கே கவர்மெண்ட் சர்வெண்ட்டு யார் கவர்மெண்ட் ஸ்கூலில் யார் படிக்கிறா? ரூரலில் இருக்கிற ஏழைகள், நகர்ப்புறத்தில் இருக்கிற ஏழைகள், அவங்க தானே படிக்கிறாங்க. அவங்க வந்து எந்த ஆர்வம் காமிச்சாங்க இதில் வரத்துக்கு? அவங்களுக்கு வசதிகள் இல்லை. நீட் கோச்சிங் சென்டருக்கு, தாலுக் சென்டருக்கு போகிறதுக்கோ அங்கே போய் கோச்சிங் எடுக்கிறதுக்கோ வசதிகள் கிடையாது. அவங்க அதிகப்படியான எண்ணிக்கையில் வரல, இல்லை கொடுக்குறாங்க, அதிகப்படியான எண்ணிக்கையில் எங்கே வந்தாங்க?
அரசே பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்களே.
I am telling தி, நான் உங்களுக்கு ஃபிகர்ஸை சொல்கிறேனே. ஸோ அதனால் வந்து இப்போது டிமானிட்டைசேஷன் கொண்டாந்தாங்க, 500 ரூபா 1000 ரூபா ஒழிக்கிறது, அது கருப்பு பணத்தை ஒழிக்கும்னாங்க. சமீபத்தில் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் சொன்னாங்க, அது கருப்பு பணத்தை ஒழிக்கவே இல்லை அப்படின்னாங்க அவங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இது. இது வந்து ஏதோ மருத்துவக் கல்லூரியில் வந்து மருத்துவ படிப்பில் ஒரு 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 இதை தரத்தை கொண்டு வரும்லாம் சொன்னாங்க. நான் கேட்குறேன், எதுக்கு என்ன தரம் என்ன குறைஞ்சி போச்சு நீங்கள் கொண்டுறதுக்கு புதுசாக? நான் கேட்குறேன், ஏங்க மெடிக்கல் அண்டர் கிராஜுவேட் கோர்ஸுக்கு என்னங்க எலிஜிபிலிட்டி? நீங்கள் +2வில் அந்த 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 சப்ஜெக்ட்ஸில் நீங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு மார்க் எடுத்துக்கணும், அவ்வளோதானே. நீங்கள் எதுக்கு இதை கொண்டுறீங்க? இதை கொண்டதுனால எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள்? அடிப்படையான விஷயம் அதுதாங்க. உங்களுக்கு தகுதின்றது வந்து +2 பாஸ் பண்ணியிருக்கணும், அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ஸில் நல்ல மார்க் எடுத்துக்கணும், உங்கள் ரேங்க் படி அவங்க கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். அதனால் நீங்கள் வந்து இதை கொண்டாந்ததுன்றது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு பாதிப்பு உண்டாக்குறது, ஏழைகளுக்கு பாதிப்பு உண்டாக்குற ஒரு விஷயம். நீங்கள் கேபிட்டேஷன் ஃபீஸ்லாம் அடிபட்டு போச்சு, அது போச்சு,
ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கு மாறா அண்ணாமலை சொல்கிறாரு.
அது அவர் சொல்ல, அவருடைய கருத்து. அண்ணாமலையே நீட்டுக்கு ஆதரவாக இருக்கார், அப்படி பேசுகிறார். இது ஏங்க இப்போ நியாயமான பாருங்கங்க, பல ஸ்டேட்ஸ் எதிர்க்கலைன்றதுக்காக ஒரு அநியாயத்தை நம்ம நியாயம்னு ஏற்றுக்க முடியாதுங்க. பல ஸ்டேட்ஸில் ஒத்துக்கலைன்னா இந்த மாநில உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் வரும்பொழுது நாளைக்கு சப்போஸ் இந்தியா கூட்டணி வந்து வச்சுக்கோங்க, சில மாநிலங்களுக்கு நீட்டு விலை கேட்கும்போது பல மாநிலங்கள் இன்றைக்கி பிஜேபியோட ஆட்சியில் இருக்காங்க சார். 15-16 மாநிலங்கள் பிஜேபி ஆட்சியில் இருக்காங்க. அதனால் நடக்காதுன்றதுனால எல்லாரும் பேசாமல் இருக்காங்க. நாளைக்கு நடக்கும், நம்ம ஸ்டேட்டுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், விதிவிலக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சால் எல்லா மாநிலங்களும் அதுக்கான முயற்சிகளை இறங்குவாங்க சார். அதுக்கு ஒரு பயனியராக சார், சமூக நீதியாகட்டும் வேறு பல விஷயங்களாகட்டும் எல்லாத்துக்கும் பயனியராக இருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான். ரெண்டாவது, நீங்கள் கேபிட்டேஷன் ஃபீஸ் குறைப்பேன்னு சொன்னீங்களே, உண்மையிலே குறைஞ்சதா?
ப்ரைவேட் கோட்டா நீங்கள் எவ்வளோ லட்சம் ரூபாய்க்கு விற்கிறான்னு டாக்டருக்கு தெரியும் நல்லா. நீங்கள் வந்து 22ல் வந்து நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு 117 மார்க் ஃபிக்ஸ் பண்ணீங்க கட் ஆஃப். 23ல் வந்து நீங்கள் 137 மார்க் ஃபிக்ஸ் பண்ணீங்க. ஆனால் மெரிட் படி கிடச்சது பார்த்தீங்கன்னா அது 350 400க்கு மேலே தான் கிடச்சிருக்கு.
தனியார் கல்லூரிகளுடைய கட்டண கொள்ளையை தடுக்க தான் இதை கொண்டு வந்தோம்னு சொல்கிறாங்க.
720 எனக்கு சொல்லியே. நான் வந்து போன வருஷம் நான் ஒரு நல்ல பணக்காரன், நான் 138 மார்க் வாங்கியிருந்தேன் வச்சுக்கோங்க. எனக்கு மெரிட் படி கிடைக்காது, எங்கேயும் ஃப்ரீ கோட்டாலையும் கிடைக்காது, கவர்மெண்ட் காலேஜ்லையும் கிடைக்காது. ஆனால் ப்ரைவேட் காலேஜில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் 1 கோடி ரூபாய் கொடுத்தா நான் வாங்கிடலாம். அப்போ இப்போ என்னென்னா அந்த ப்ரைவேட் காலேஜில் மெடிக்கல் அவங்களோட கோட்டாவில் ப்ரைவேட் கோட்டாவில் வாங்குறதுக்கு ஜீரோவில் இது ஒரு கட் ஆஃப் வச்சுருக்காங்க 137, அதையும் குறைச்சிட்டாங்களாம் பாருங்கள்.
138 கூட வாங்க வேணாம் சார், 0 வாங்கினா கூட கொடுத்துருவோம். அதையும் குறைச்சிட்டாங்க சார். இப்போ 0% சார்.
அந்த பர்சன்டேஜில் போச்சுன்னா அதெல்லாம் இன்னும் ரொம்ப இதாகிடும்.
பர்சன்டேஜ்
அது வந்து
ஓகே, இல்லை நான் என்ன
இல்லை இல்லை,
அல்ல,
சொல்ல வரேன்னா தி பர்பஸ் சர்வாலன்ற நீங்கள் வந்து NET national eligibility cum entrance எலிஜிபிலிட்டின்றீங்கள, அந்த எலிஜிபிலிட்டின்னு ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக.
எல்லாத்துக்குமே ஒன்ஸ் எல்லாத்துக்கும் ஒன்று தான் சார். நீங்கள் எக்ஸாம்னா நீட்னா நீட்டு தான்.
வந்து அடிப்படையாக அது தகர்ந்து போச்சு ஆக்சுவலாக. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு எவ்ரி ரைட் இருக்குது. ஒரு மாநிலத்துக்கு எவ்ரி ரைட் எதுக்கு இருக்குன்னா சட்டத்தை ஏற்றத்துக்கான உரிமைகள் இருக்குது, அதோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரியான சட்டம் ஏற்றத்துக்கான உரிமை இருக்குது. ஏடிஎம்கே ஆட்சியில் சட்டம் போட்டு அமிச்சாங்க, 18 மாதம் வச்சுட்டு திருப்பி அமிச்சாங்க. அந்த கவர்மெண்ட் அதை சொல்லவே இல்லை. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வக்கீல் வந்து கோர்ட்டில் சொன்னார், அதுக்கப்புறம் தான் அது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் டிஎம்கே கவர்மெண்ட்டில் ஒரு தடவை போட்டு அமிச்சாங்க, கவர்னர் ரிட்டர்ன் பண்ணார். ரெண்டாவது தடவை போட்டு அமிச்சாங்க, அதுக்கே 1008 கேள்வி கேட்டு பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் அமுச்சு விட்டார். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் கிளியராக சொல்லியிருக்காங்க, அதில் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் தான் சார் இருக்குது. எஜுகேஷன் கன்கரண்ட் லிஸ்ட்டில் தான் இருக்குது, பொதுப்பட்டியலில் தான் இருக்குது. பொதுப்பட்டியலில் இருக்க ஒரு சப்ஜெக்டில் வந்து சட்டத்தை ஏற்ற உரிமை வந்து மாநிலத்துக்கு இருக்குது. ஷெட்யூல் 7 ஆஃப் ரிஸ்க் 325 இருக்குது. அதை வந்து ராஜன் கமிட்டியில் போட்டு அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிளாரிஃபிகேஷன் கேட்ட உடனே இவங்க பதிலாக இங்கே அமிச்சாங்க, ஏன் எங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, விலக்கு கேட்கறதுக்கான உரிமை ஏன் இருக்குன்றதுக்கெலாம் பதிலாக அமிச்சாங்க. எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, தூங்கின்னு கிடக்குறாங்க, ஒன்றுமே பண்ணுறதில்ல ஆக்ஷன். ஸோ அல்டிமேட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில் இருக்கிற ஏழை மக்கள், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற ஏழை மக்கள், மருத்துவ கனவோடு இருக்கிற ஏழை மக்கள், அவங்களால வந்து கோச்சிங் சென்டருக்கும் போக முடியாது, அவங்களால இலவச பயிற்சி முகாமுக்கும் போகிற அளவுக்கு வசதி இல்லாத இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க மருத்துவ கனவுலாம் கருகி போச்சு.
இலவச பயிற்சி முகாம் போக என்ன வசதி? இலவச பயிற்சி முகாமுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இருந்தாலே போதுமா?
சார் உங்கள் ஸ்கூலில் நடத்தினா பரவாயில்ல சார், நியரஸ்ட்டு ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சென்டரில் நடத்துவாங்க, அதுக்கு போகிறதுக்கு வசதி இருக்காது. எல்லாமே உங்கள் கிராமத்தில் வந்து நடத்துவாங்கன்னு சொல்ல முடியுமா?
புரியுது.
ஏதோ ஒரு இன்டீரியர் கிராமத்தில் +2வில் படிக்கிறீங்க நீங்கள், அந்த கிராமத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு 8-10 கிலோமீட்டர் தாண்டி ஒரு சென்டர் இருக்கும், அது போகிறதுக்கு வசதி இருக்காது. இப்போ ஃப்ரீ பஸ்லாம் விட்டுருக்காங்க வச்சுக்கோங்க, ஆனாலும் போகிறதுக்கு பல பேருக்கு பல விதமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது இல்லையா, நடைமுறை சிக்கல்கள் பலது இருக்குது இல்லையா. அதனால் அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வந்து வாய்ப்புகள்லாம் இல்லாதனால மருத்துவ கனவுகள்லாம் கருகி போகிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இது வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டேட்டுக்கு வந்து விலக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து அடிப்படையான விஷயம். அது கொடுத்தா வந்து இன்றைக்கி எல்லாம் தேசிய அளவில் இருக்கிற பல மாநிலங்கள் அந்த விலக்குக்கான ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுப்பாங்க. ரெண்டாவது வந்து சார் சொன்ன மாதிரி தான் கோர்ட்டு அது ஒத்துக்குமா? சார் சொன்னார் கோர்ட்டு அது ஒத்துக்காது, கோர்ட்டு மறுபடியும் யாராவது போனாங்கன்னா கோர்ட் தடையை போட்டுரும் அப்படின்னா, கோர்ட் சொல்கிறதுக்கு மேலே கவர்மெண்ட் பல சட்டங்களை ஏற்றுறாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லியே மதிக்காத பல சட்டங்களை அவங்க ஏற்றுறாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் இதில் போனால் கூட
சட்டம்.
சுப்ரீம் கோர்ட் சொன்னால் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சட்டத்தை மாற்றி போடுறதுக்கான வழிகள் இருக்குது. அவங்களுக்கு ஃபுல் ரைட் இருக்குது. மக்களுடைய விருப்பத்தை, வேண்டுகோளை அல்லது வந்து அவங்களோட உரிமையை நிலைநாட்டுற ஒரு விஷயத்தை சட்டத்தின் மூலமாக நம்ம பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இது நடக்காதுன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் அதற்கேற்ற ஆட்சியாளர்கள் டெல்லியில் வரணும். அது வருவாங்களா இல்லையா?
அப்போ திரு மதிவாணன் சொல்ல வரதா நீங்கள் சொல்ல வரீங்க, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இது சாத்தியம்.
இதே மோடி ஆட்சி ஆமாம் சார், ஆட்சி மாற்றம் இருந்தால் தான் இதுக்கு விடிவு காலம். இல்லாட்டி திமுக. ஆனால் திமுக வந்து நடுவில் பல மாநில முதல்வர்கள்லாம் கடிதம் எழுதினாங்க இந்த நீட் எக்ஸாம் பற்றி. அதை வந்து பர்சியூ பண்ணவே இல்லை. அதை பர்சியூ பண்ணவே இல்லை. எந்த மாநிலங்களில் இவங்க மாநிலங்களோட கூட்டத்தெல்லாம் போட்டிருக்கணும் சார். டிஎம்கே எல்லா மாநிலங்களும் இல்லை, டிஎம்கே எல்லா மாநிலங்களோட முதல்வர்களை கூப்பிட்டு இதோட விஷயத்தோட சீரியஸ்னஸை விளக்கி மாநில அதிகாரங்கள் பிடுங்கிறது, கவர்னர்கள் உள்ளே பூந்து ஆட்சி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இது நீட் உட்பட எல்லாத்தையும்
சார், பிஜேபி தான் சார் நிறைய ஆள்றாங்க, என்ன சார் பண்றது?
அந்த மாதிரி விஷயங்களை கர்நாடகா, இது கேரளா, மேற்கு வங்கம்லாம் ஒரு புள்ளியில தானே வர்றாங்க.
விவாதிக்கிறதுக்கு இல்லை ஒரு ஆல் இண்டியா லெவலில் ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் எங்கே ரூல் பண்ணுறாங்களோ அந்த முதல்வர்களெல்லாம் கூப்பிட்டு, டிஎம்கே தானே ஒரு முக்கியமான பார்ட்டியாக இருக்குது இந்தியா கூட்டணியில், கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை வந்து அவங்க போட்டுக்கணும். போட்டு இந்த விஷயத்தெல்லாம் பர்சியூ பண்ணியிருக்கணும்.
சரி, ஜூனுக்கு பிறகாக என்ன செய்ய வேண்டுங்கிறத இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறீங்க, நம்ம பேசலாம் தொடர்ந்து.
ஆமாம், ஏன்னா நீங்கள் தானே லெட்டர் எழுதினீங்க, நீங்கள் தானே எல்லாருக்கும் முதல்வருக்கும் லெட்டர் எழுதினீங்க. ரெண்டாவது டெல்லியில் பெரிய போராட்டங்கள்லாம் நீங்கள் கையில் எடுத்துருக்கலாம் நீங்கள் ஆக்சுவலாக. ஏன்னா டெல்லி கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் தூங்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக.
இன்னும் இந்த 38 எம்பிக்கு.
அதனால் அதை நீங்கள் பண்ணியிருக்கலாம், அதுவும் பண்ணலை. ஏன்னா அது பண்ணிலாம் நடக்குமானா தெரியாது. ஆனால் நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்ற விஷயம் மக்களுக்கு தெரியும்ல அட்லீஸ்ட்.